Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது ரணம் அறம் தவறேல்ங்கிற ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவியோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ வைபவ் தன்னோட மனைவி ஆக்சிடென்ட்ல இறந்த காரணத்தினால மாஸ்டர் படத்துல வர தளபதி விஜய் மாதிரி எப்பவுமே சரக்கடிக்கிற ஆளா இருக்காரு. இவருக்கு ஆக்சிடென்ட் ஆனதுல இருந்து இவருக்கு பிரஷர் அதிகமாகும் போது ஒரு நிமிஷம் கண் தெரியாம போயிடும். இப்படிப்பட்ட வைபவுக்கு ஒரு தனி திறமை இருக்கு. அது என்னன்னா, உரு தெரியாம செதஞ்சு போன அல்லது அழுகி போன ஒரு மனுஷனோட உண்மையான முகத்தை அப்படியே வரையக்கூடிய திறமை அவர்கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாம போலீஸால சால்வ் பண்ண முடியாத சில கேஸை கூட தன்னோட இமேஜினேஷன் மூலமா கரெக்டா கிரைமை சால்வ் பண்றாரு. படத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு ஏரியில இருந்து ஒரு பொண்ணோட டெட் பாடி அழுகி போன நிலையில எடுக்கிறாங்க. இந்த கேஸை போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. பட் இந்த கேஸை சால்வ் பண்றதுக்குள்ள வேற ஒரு கேஸ் வருது. அது என்னன்னா, போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்திலேயே ஒரு நபரோட இரண்டு கால் மட்டும் எரிஞ்சு போன நிலைமையில ஒரு அட்டை பாக்ஸ்ல கிடைக்குது. அடுத்து இன்னொரு இடத்துல ஒரு டீ கடை பக்கத்துல ஒரு அட்டை பாக்ஸ்ல எரிஞ்சு போன நிலைமையில ரெண்டு கை கிடைக்குது. அடுத்து இன்னொரு இடத்துல அதே மாதிரி அட்டைப்பட்டியில எரிஞ்சு போன நிலைமையில தனியா ஒரு உடம்பு கிடைக்குது. இப்படி வேற வேற இடத்துல கிடைச்ச பார்ட்ஸை ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்ல இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது தெரிய வந்தது என்னன்னா, மூணு பார்ட்ஸுமே தனித்தனி நபரோட பாடின்னு தெரிய வருது. இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ண இன்ஸ்பெக்டர் திடீர்னு காணாம போயிருந்தாரு. அவர் காணாம போனதுக்கு என்ன காரணம், இதுக்கப்புறம் வந்த இன்ஸ்பெக்டர் இந்த கேஸை பத்திய உண்மையான காரணத்தை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, வைபவ் இந்த கேஸுக்கு எந்த மாதிரிலாம் ஹெல்ப் பண்றாரு, இந்த கொலையெல்லாம் யார் பண்றாங்க, எதுக்காக இவ்வளவு கொடூரமா கொலை பண்றாங்க, இது எல்லாத்துக்கான மர்ம பின்னணி என்ன, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை ஷெரீப் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல வைபவ், நந்திதா ஸ்வேதா, தன்யா கோப், சுரேஷ் சக்கரவர்த்தி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட டைரக்டர் ஷெரீப் இந்த படத்தை கிரைம் த்ரில்லர் பேஸ் பண்ணி ஒரு சூப்பரான படமா எடுத்திருக்காரு. இப்போதைக்கு தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல கிரைம் த்ரில்லர் மூவி வந்து ரொம்ப நாள் ஆச்சு. சொல்ல போனா போன வருஷம் ரிலீஸ் ஆன போர்த்தொழில் மூவி தான் ஒரு தரமான கிரைம் த்ரில்லர் மூவியா இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் இந்த படம் ஒரு நல்ல படமா வந்திருக்கு. படத்தோட ஸ்கிரீன் பிளே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. படத்தோட கதை கிரைம் த்ரில்லர் படத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா பண்ணிருக்காங்க. படத்தோட ஹீரோ வைபவுக்கு இது இருபத்தஞ்சாவது படம். இந்த படம் அவரோட கேரியர்ல ஒரு முக்கியமான படமா இருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரியான கதையை சூஸ் பண்ணி வைபவ் நடிச்சது ரொம்ப நல்ல விஷயம். இந்த படத்துல வைபவ் சட்டில்டான நடிப்பு மூலமா ஒரு அட்டகாசமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காரு. படத்துல ஹீரோவுக்கு மாஸ் பில்டப் எதுவுமே இல்லாதது ஓகேவா இருந்துச்சு. நந்திதா ஸ்வேதா படத்துல ஒரு சில காட்சிகள் மட்டுமே வந்தாலும் அவங்களோட கேரக்டரை ரொம்ப நீட்டா பண்ணிருக்காங்க. இந்த படத்துல அவங்களோட எமோஷனல் சீன்ஸ் நம்மளை கண்கலங்க வைக்குது. அதுலயும் மார்ச்சூர்ல அவங்களோட பொண்ணு இறந்து போனதை பார்த்து அவங்க அழுகிற சீன் ரொம்பவே நம்மளை எமோஷனலா கண்கலங்க வச்சுச்சு. சுரேஷ் சக்கரவர்த்திக்கு இந்த படத்துல ஒரு முக்கியமான ரோல் கொடுத்திருக்காங்க. அதை அவரு அசால்ட்டா நடிச்சு கொடுத்திருக்காரு. மத்தபடி இந்த படத்துல நடிச்ச எல்லாருமே அவங்களோட கதாபாத்திரத்தை சரியா பண்ணிருக்காங்க.
படத்துல உள்ள டைலாக்ஸ் படத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கு. படத்தோட ஸ்டார்டிங் அரை மணி நேரத்துக்கு அப்புறம் படம் ரொம்ப விறுவிறுப்பாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கு. படத்தோட சில காட்சிகளை பார்க்கும்போது இது கிரைம் த்ரில்லர் மூவியா இல்ல ஹாரர் த்ரில்லர் மூவியான்னு நம்ம யோசிக்கிற அளவுக்கு சில சீன்ஸ் இருக்கு. அந்த அளவுக்கு படத்தோட ஒரு சில காட்சிகள் செமையா இருக்கு. படத்தோட மியூசிக் படத்தோட நார்மலான த்ரில்லர் சீன்ஸை கூட ஒரு பயங்கரமான த்ரில்லர் சீன்ஸா மாத்திருக்கு. படத்துல உள்ள ட்விஸ்ட் நம்ம எதிர்பார்க்காத அளவு நம்மள சர்ப்ரைஸ் பண்ற அளவுக்கு நல்லா இருந்துச்சு. படத்துல அடுத்தடுத்து என்ன நடக்கும்னு நம்ம எக்ஸ்பெக்டேஷனோட பாக்குற அளவுக்கு சில சீன்ஸ் பக்காவா இருந்துச்சு. படத்துல அந்த எரிஞ்சு போன டெட் பாடியோட பார்ட்ஸை பார்க்க ரொம்பவே பயங்கரமா இருந்துச்சு. இந்த மாதிரி சீன்ஸை சினிமோட்டோகிராஃபில பயங்கரமா காட்டியிருக்காங்க. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட லவ் போர்ஷன் சுத்தமா சரியில்லை. பட் நல்ல வேளை படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஒரே பாட்டுல லவ் பண்றது கல்யாணம் பண்றதுன்னு எல்லாத்தையும் காட்டி சிம்பிளா முடிச்சிட்டாங்க. படத்துல சில லாஜிக் முறையில் இருக்கு. படத்துல ஒரு சில சீன்ஸை ரிவீல் பண்ணாம டீட்டெயில்டா காமிக்காம விட்டுருக்காங்க. அதெல்லாம் இன்னும் டீட்டெயில்டா காட்டிருக்கலாம். படத்தோட சாங்ஸ் படத்துக்கு ஸ்பீட் பிரேக் மாதிரி இருக்கு. மத்தபடி இந்த படத்துல மைனஸ்ன்னு சொல்ல பெருசா எதுவுமே இல்லை. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பெஸ்ட் கிரைம் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை தியேட்டர்ல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.